வணக்கம் friends, welcome to my channel. இன்று 29.11.2024 வெள்ளிக்கிழமை, விசாகம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று திடீர் அதிர்ஷ்டமும் எதிர்பாராத இடத்திலிருந்து பெருத்த தன லாபமும் கிடைப்பதால் மிகவும் மகிழ்ச்சி அடையும் நாளாகவே இருக்கும். நீங்கள் இன்று தொட்ட காரியங்கள் வெற்றி அடைவதோடு இன்று நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்த நாளாக இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மேசராசி நண்பர்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் நீங்கள் எழுந்திருக்கும் போதே சிறு சிறு பிரச்சனைகள் சூழ்ந்து கொண்டே இருக்கும். இதை எப்படி சமாளிப்பது என்று நீங்களே சற்று குழம்பிதான் போவீர்கள். பொருளாதாரத்திலும் நெருக்கடிகள் ஏற்படுவதால் நீங்கள் முடிவெடுக்காமல் தத்தளிக்கும் நாளாகவே இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலைமை தாமாக மாறுவதோடு உங்கள் நெருங்கிய நண்பர்களோ உறவினர்கள் மூலம் உங்கள் பொருளாதார பிரச்சனையும் தீர்த்து வைக்கப்படும். மேலும் மதியத்திற்கு பிறகு நீங்கள் எடுக்கும் புது முயற்சிகளுக்கு நல்ல வரவேற்பும் லாபமும் கிடைக்கும் நாளாக இருக்கும். இன்று எந்த காரியம் செய்தாலும் மதியத்திற்கு பிறகு செய்வது மாபெரும் சிறப்பாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று தொட்டதெல்லாம் வெற்றிதான். நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் அதற்கு இரட்டிப்பு லாபம் கிடைப்பதோடு உங்களுக்கு மன நிறைவும் மகிழ்ச்சியும் கிடைக்கும் நாளாக இருக்கும். மேலும் பல நாளாக இருந்த கடன் பிரச்சனை ஒன்றும் முடிவுக்கு வருவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, வீட்டிலும் சரி வெளிவட்டாரத்திலும் உங்களுக்கென்று தனி அந்தஸ்தும் மதிப்பும் கிடைக்கும் நாளாக இருக்கும். பல நாள் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு நல்ல செய்தி இன்று வீடு தேடி வந்து சேரும் நாளாக இருக்கும். இதனால் பல காலத்திற்கு நீங்கள் மகிழ்ச்சி அடையும் வண்ணம் இன்றைய நாள் இருக்கும். இது ஒரு சிறப்பான ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று பல நாள் ஆசை ஒன்றை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். இதற்கு உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் உறுதுணையாக இருப்பதோடு உங்களுக்கே ஒரு தன்னம்பிக்கையும் மனநிறைவும் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று நீங்கள் காலையிலிருந்து கேள்விப்படும் செய்தியும் மிகவும் ஏற்றம் தருவதாகவே இருக்கும். பல நாள் ஆசைப்பட்டு வாங்க வேண்டிய நினைத்த ஒரு பொருளையும் வாங்கி மகிழும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, தொழில் ஸ்தானம் வலுத்து இருப்பதால் நீங்கள் எடுக்கும் புது முயற்சி நல்ல ஏற்றம் தருவதோடு பல நாளாக இருந்த கடன் பிரச்சனை ஒன்றும் இன்று நல்ல முடிவுக்கு வரும் நாளாக இருக்கும்.
இன்று குழந்தைகள் வழியில் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் காண்பீர்கள். பல நாளாக இருந்த சுபகாரிய தடைகள் விலகி இன்று குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடத்தும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று வேலைப்பளு சற்று அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்தது போல் காரியங்கள் நடைபெறாமல் போவதால் உங்களுக்குள்ளே ஒரு குழப்பம் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இருப்பினும் உங்கள் அத்தியாவசிய பணிகளை விடாமல் செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் இந்த நாள் இறுதியில் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்வீர்கள். நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாகவே இருக்கும். பல நாள் கஷ்டம் ஒன்று உங்களை விட்டு அகல்வதை பார்த்து மிகவும் மனநிறைவடைவீர்கள். மேலும் இன்று சிறு தூர பிரயாணம் ஒன்று செய்து அதனால் ஆதாயம் பெறும் நாளாகவும் இருக்கும். இன்று தொட்டதெல்லாம் வெற்றி அடைவதால் இந்த நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியாவும் மகிழ்ச்சியும் மன நிறைவும் தருவதாக இருக்கும். மேலும் திடீர் அதிர்ஷ்டமும் எதிர்பாராத இடத்திலிருந்து நல்ல செய்தியும் வருவதால் இந்த நாள் முழுவதுமே மனநிறைவும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாகவே இருக்கும். மேலும் இன்று திட்டமிட்ட பிரயாணம் ஒன்றை நல்லபடியாக செய்து முடிக்கும் நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு முக்கியமான நிகழ்வு இன்று நடக்க முடியாமல் போவதால் மிகவும் மன வருத்தம் அடையும் சூழ்நிலை ஏற்படும். இருப்பினும் தன்னம்பிக்கையோடு இருந்து உங்கள் அத்தியாவசிய பணிகளை செய்து தெய்வ வழிபாடு செய்வதால் பிரச்சனைகளை குறைத்து கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று திட்டமிட்டபடி உங்கள் காரியங்களை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இதற்காக நீங்கள் அதிக சிரமப்படாமலே உங்கள் காரியங்கள் நல்லபடியாக நிறைவேறும். மேலும் பல நாளாக குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படுவதால் இது ஒரு நிறைவான மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று காலையில் சிறு சிறு குழப்பங்களும் தடைகளையும் ஏற்பட்டாலும் நீங்களே உங்கள் புத்திசாலித்தனத்தால் வந்துவிட்ட பிரச்சனைகளை மிக அழகாக சமாளிப்பீர்கள். உங்கள் அருகில் உள்ளவர்களே உங்கள் புத்திசாலித்தனத்தை பார்த்து மிகவும் பாராட்டும் சூழ்நிலை ஏற்படும். பிரச்சனைகளை சமாளிப்பதோடு மதியத்திற்கு பிறகு பெருத்த பொருள் வரவையும் பெற்றுக்கொள்வீர்கள். இது மிகப்பெரிய ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.